ஹாய் வீவர்ஸ், கெட்டிமேளம் சீரியலில் சூப்பரான அப்டேட். துளசியும் இப்போ தான் வந்து வெற்றியும் வந்து ஒன்று சேர போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெற்றி வந்து துளசி மேலே இருக்க காதலை சொல்ல போகிறாங்களான்னு சொல்லி பார்க்கலாமா.
தீபா வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தீபா ஒரு பக்கம் கோவப்பட்டாலும் எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா துளசி அப்படியே அமைதியாகவே நிற்கிறாங்க. ஏன்னா வந்து அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம், அது மட்டும் இல்லாமல் அம்மாவும் ரொம்பவே கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி ரொம்பவே வந்து அப்படியே அமைதியாக நிற்கிறாங்க. அப்புறம் வந்து நம்மளோட துளசிக்கு வந்து ஓரளவுக்கு வந்து நகை போடுறாங்க. நகை போட்டதை பார்த்து அபிராமியும் மீனாட்சி வந்து என்ன இவ்வளோதான் பொண்ணுக்கு போடுவீங்களா, சரி உங்கள் பொண்ணுக்கு போட்டுட்டீங்க, மாப்பிள்ளைக்கெல்லாம் ஒன்றுமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து நம்ம சொல்கிறாங்க, இல்லை மாப்பிள்ளைக்கு இருக்குது பிரேஸ்லெட்டும் வந்து மோதிரமும் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பிரேஸ்லெட்டும் மோதிரம் மட்டும்தானே, அதுவும் இதை பார்க்க வந்து பழைய டிசைனாக இருக்குது, பழசாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவே கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க அபிராமியும் மீனாட்சியும்.
இதை
தீபா வந்து ரொம்ப கோவப்படுறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து என்ன மாப்பிள்ளைக்கு இதோட முடிச்சாச்சு, அதுதான் உங்கள் மாப்பிள்ளைக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து வெற்றி வந்து துளசியை பார்க்குறாங்க. துளசியும் வெற்றியை பார்த்து வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இல்லை இது மட்டும் இல்லைங்க, மாப்பிள்ளைக்கு வந்து ஒரு செயினும் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு செயினை எடுக்க போகிறாங்க. வீட்டுக்குள்ளே செயின் எடுக்க போனால் வந்து அங்கே செயின் இல்லையே, ஏற்கனவே வந்து துளசியோட அண்ணன் வந்து அதை எடுத்துடுறாங்க. வந்து அவங்களோட ரூமில் வந்து ஒளிச்சு வச்சிடுறாங்க. ஏன்னா வந்து இந்த காசை ஃபுல்லாக வந்து அவள் கல்யாணத்துக்கு வந்து செலவு பண்ணிட்டு இன்னும் என்ன பண்ணுறது, வீட்டுக்கு இப்போ தான் வந்து 100 ரூபாய் வந்து உங்கள் பையனுக்கு கொடுத்தீங்க, எனக்கு மட்டும் ஒன்றுமே இல்லாமல் நான் மட்டும் இருப்பேனான்னு சொல்லி ரொம்பவே வந்து அந்த திருட்டு வேலையில் வந்து அவங்க செஞ்சுருவாங்க.
30
பாட்டி வந்து காப்பாற்றுவாங்க.
அப்போ வந்து
பாட்டி வந்து இல்லை இந்த என்கிட்ட ஒரு செயின் இருக்கு, ரொம்ப நாளாக அந்த செயினை வச்சுருக்கேன், இதை நீங்கள் மாப்பிள்ளைக்கு போட்டு விட்ருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து லட்சுமியும் வந்து சிவராமனும் இல்லை வேண்டாம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நீ இதை வந்து ஆபத்துக்கு உதவு, பாவம் இல்லை போட்டுக்குங்க அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க.
இதை
அப்புறம் வந்து வெற்றிக்கு வந்து செயின் எடுத்துகிட்டு வராங்க. அந்த செயினை பார்த்தா வந்து அபிராமியும் மீ ரொம்பவே வந்து கோபமாயி, ஏன்னா இந்த பழைய செயின் மாதிரி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் பழைய மாடல், இது வந்து கௌரிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன், சும்மா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, இவங்கெல்லாம் வந்து இப்படி செய்யறதுக்கான வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லி அப்படியே வந்து முன்னாடியே சொல்கிறாங்க. முன்னாடியே சொல்கிறத பார்த்துட்டு துளசி வந்து ரொம்பவே எமோஷனல் ஆகுறாங்க. ஆனால் வந்து எதுவுமே இல்லாமல் வந்து அப்படியே நிற்கிறாங்க, எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து நகை ஆசாரியை வர சொல்லி நகையை எல்லாத்தையும் செக் பண்ணுறாங்க. அந்த நகை எல்லாமே ஒரிஜினலாக இருக்குது, கௌரிங் எதுவுமே இல்லை, ஒரிஜினலாக இருக்குது. பார்த்து வந்து ரொம்பவே வந்து அந்த ஆசாரி என்ன சொல்லிடுறாரு, இல்லைங்க எல்லா நகையும் ஒரிஜினல் தான் சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து துளசி வந்து எதுவுமே சொல்லாமல் நிற்கிறாங்க. அப்போ ஆனால் தீபா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி கேவலமான புத்தி இருக்கவங்களை வந்து நான் பார்த்ததே கிடையாது, இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்ததுக்கு நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன், ஆனால் உங்களை மாதிரி இவங்கெல்லாம் கிடையாது, இப்போ வரையும் என்னை மருமகளாக ஒரு நாள் கூட பார்த்ததே கிடையாது, அந்த அளவுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கேன் இந்த வீட்டில். ஆனால் வந்து நீங்கள் இப்படியெல்லாம் இருப்பீங்க, கேவலமாக நடந்துக்கிறீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை, இந்த வீட்டை விட்டு மரியாதையை வெளியில் போயிருங்கன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க. அப்போ வந்து மீனாட்சி நம்ம அபிராமி வந்து என்ன ரொம்ப ஓவராக பேசுறேன்னு சொல்கிறாங்க. நான் பேசுறதுக்கு எடுக்கட்டும், இது என்னோட வீடு, வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லி வெளியே அனுப்பிடுறாங்க. அப்போ லட்சுமி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னை வந்து இந்த வீட்டுக்கு மருமகளாக கொண்டு வந்ததுக்கு நான் ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் இதெல்லாம் விடுங்க அத்தை.
இதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து வெற்றியும் துளசியும் வந்து சந்தோஷமாக பேசியிருக்காங்க. இதை பார்த்து அபிராமிக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. வெற்றி என் பையனை வந்து என்கிட்ட வந்து பிரிச்சிட்டே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனிமேல் என்ன நடக்குன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.